இந்த தான் இன்றைக்கி நம்ம லைனிங் கட் பண்ண போகிறோம். நான் வந்து லைனிங் ஒரு மீட்ரு எடுத்திருக்கேன். இப்போ இதில் எப்படி ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணலான்னு பார்ப்போம். ஓகே, இப்போ லைனிங் வந்து எடுத்திருக்கேன் ஒரு சைடு. ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன் ஸ்லீவுக்கு கரெக்டாக இருக்குமா என்னென்னு. ஓகே, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு சைடு வந்து அளவு அதிகமாக இருக்கும், ஒரு சைடு கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு சைடு மடக்கி போட்டு ஸ்லீவை கட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இந்த சைடு வந்து அளவு செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், உள்ளே தாராளமாக துணி இருக்குது. ஓகே, இப்போ நம்ம எப்படி ஸ்லீவ் கட் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கீழே வந்து இது லைனிங் ப்ளவுஸ் தான். இது லைனிங் இப்போ நான் கட் பண்ணுறேன். அதனால் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா விடுங்க தையலுக்காக. இப்போ இது வந்து சாதா ப்ளவுஸ். சாதா ப்ளவுஸ்னால் கீழே ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்றே கால் இன்ச் அந்த அளவுக்கு விடலாம். நான் இதில் ஹாஃப் இன்ச் அளவுக்கு தான் விட்டுருக்கேன். ஏன்னா லைனிங் ப்ளவுஸு அடித்து அப்படியே திருப்புறது தான் ரொம்ப ஈஸியான வேலை. சாதா ப்ளவுஸும் தையல் போடலாம், ஹெம்மிங் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் தையல் தான் போட்டிருக்காங்க. இது ஆனால் நம்ம தைக்கலை, வேறு யாரோ தைச்சிருக்காங்க. ஆனால் தையல் போட்டிருக்காங்க. நம்மளும் தையல் போடுவோம், ஹெம்மிங் வேணாலும் பண்ணி கொடுப்போம். ஓகே, இப்போ இந்த சைடு அளவை மார்க் பண்ணியாச்சு. கை சுற்றளவை மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடம் சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்காங்களா அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு கால் இன்ச் தையலுக்காக விடுங்க. அதேமாரி ஸ்லீவோட ஹைட் என்னவோ அதை அப்படியே மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு கால் இன்ச். தையலுங்கிறது என்னென்னா இந்த கை சுற்றளவு ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ளே நம்மளுக்கு கிளாத் மடங்கும். இந்த பாருங்கள், இந்த கிளாத்தை எக்ஸ்ட்ரா நம்ம வைக்கணும். வச்சாதான் கையோட அளவு குறையாமல் இருக்கும். அப்போ ஸ்லீவோட ஹைட்டு, சைடு அளவு, நம்ம கை சுற்றளவு எல்லாமே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கேருந்து இதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. இது வந்து ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க. உள்ளே ஒரு மூணு தையல் விடுவோம்ல, அதுக்கான கிளாத்து. இப்போ இதில் வந்து ஸ்லீவ் வந்து நீங்கள் வரைஞ்சிடலாம். ஓகேவா? ரொம்ப ஈஸி தான். ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வரைங்க. வரைஞ்சிட்டு கொஞ்சம் கீழே வந்துட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போகணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான வேலை. ஸ்லீவ் வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உள்குழி பள்ளம் வரையணும். அது எப்படின்னா இந்த ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாகவே இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு கால் இன்ச்சோ ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹாஃப் இன்ச் வந்து போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து பள்ளம் எடுக்க வேண்டாம்.
ஓகே, இதை இப்படி வரைஞ்சி கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஓகே, இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த தையலுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் கட் பண்ணணும். இந்த அளவில் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்லீவ் கட் பண்ணி வேஸ்ட் ஆகிடும். இந்த மேலே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதில் தான் நீங்கள் கட் பண்ணணும். ஓகே, இப்போ எதுக்காக இந்த மேலே இருந்த கோட்டில் வரையணும், வ வரைஞ்சதில் கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்னா, இதில் கட் பண்ணோம்னா அப்போ எல்லா பீஸுமே குடஞ்சி கட் பண்ணியிருப்போம், இழுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த குடஞ்சி கட் பண்ணது எங்கே கட் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் கட் பண்ணணும். ரெண்டு ஸ்லீவ் இருக்கா, ரெண்டு ஸ்லீவ்லேயும் ரெண்டு சைடு ரெண்டு சைடு மட்டும்தான் ஃப்ரண்ட் வரும், ரெண்டு சைடு பேக் போகும். அப்போ இந்த ரெண்டு பீஸில் மட்டும்தான் கட் பண்ணணும். பாருங்கள், பேக்கில் ரெண்டு பீஸு, ஃப்ரண்ட்டில் ரெண்டு பீஸு. இப்போ இதை குடஞ்சி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, இவ்வளோ போதும், ரொம்ப குடஞ்சி கட் பண்ண வேண்டாம். ஓகே, இந்த இடத்துல ஒரு அர்க்காட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இது வந்து ஸ்லீவு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸ்லாம் கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணலான்னு பார்ப்போம். ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கிராஸ் கட்டிங் கிடையாது. கிராஸ் கட்டிங்னால் அப்படியே போட்டு கிராஸ் கட் பண்ணிடலாம், பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும். இப்போ இது வந்து நேர் கட்டிங்கிறதுனால பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றாவே போட்டு கட் பண்ணிடுவோம் நம்ம. கீழே அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படின்னா கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இது எந்த இடம் அப்படின்னா இடுப்பு. பாருங்கள், இந்த பேக் பீஸ் இந்த இடம் மடக்கி தைச்சிருக்காங்கள அந்த இடம். இது வந்து சாதா ப்ளவுஸுங்கிறதுனால ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் விடுவாங்க. நம்ம லைனிங்கிறதுனால ஹாஃப் இன்ச் விட்டால் போதுமானது. லக்ஷ்மன் ஹாய்.
ஓகே, இப்போ இந்த கீழே மடிச்சு அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியிருக்கிற வரையும் இழுத்து இப்படி பண்ண வேண்டாம். ரொம்ப இப்படி இழுத்துலாம் பண்ண வேணாம். அப்படியே பிடிச்சி சுருக்கமாக இருக்கக்கூடாது. என்ன அளவு வருதோ அதை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல தையல் போட்டிருக்காங்க, இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சோ ஹாஃப் இன்ச்சோ வைக்கிறோம். எதுக்காகனா ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்காக. பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையல் போட்டிருக்காங்களே ஷோல்ட்ரு, அதனால் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். இப்போ இந்த இடம் வந்து இது ரெடி அளவு, இதை மார்க் பண்ணதை விட்டுடுங்க. மேலே தையலுக்காக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஃப்ரண்ட்டில் இந்த கிளாத் எடுத்து போடுங்க. ஓகே ஓகே, இப்போ நம்ம மடித்து போட்டாச்சு. உள்ளே வந்து சுருக்கம் இருக்கா என்னன்னு இப்படியே ஸ்கேலை விட்டு இப்படி இது பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உள்ளே மடங்கி கூட இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. இப்போ பேக் பீஸோட அளவு எங்கே இருக்குது, இந்த பாருங்க, இதுதான் பேக் பீஸோட அளவு. இந்த இடம்தான் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே இருக்கிறது நம்மளுக்கு மேலே இருக்க தெரியாது என்ன அளவுன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸை நாலாக மடிச்சுக்குங்க. நாலானா எப்படி தெரியுமா, பாருங்க, இப்படி ஃப்ரண்ட்டில் ரெண்டு பீஸ் வந்துடணும். இப்போ சைடில் வந்து மடங்கி இருந்ததுன்னா அதை கரெக்ட் நேராக எடுத்து வச்சுருங்க, கரெக்ஷன் பண்ணிடுங்க. இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி நாலாக மடிச்சுக்கணும். மடிச்சிட்டிங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணால் இந்த இடுப்பு சுற்றளவு என்ன அளவு வருதோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒரு இன்ச். எதுக்காக ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் அப்படின்னம்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அப்புறம் தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணியாச்சா? இப்போ இந்த கீழ் அளவுலேருந்து ஆம்ஹோலோட அளவு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க் பண்ணணும். ரெடி அளவு மார்க் பண்ணுங்கள், தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்து பின் கழுத்து இறக்கம் என்ன அளவு வருதோ அது பின் அளவில் பேக் பேக் பீஸ் இருக்குல்ல, அதில் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கும் சேர்த்து ஒரு கால் இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடம் வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்காக இருக்குது. இப்போ நீங்கள் அதில் வச்சுட்டு இந்த அளவும் கரெக்டாக வைங்க.
சரிங்களா? இந்த அளவும் கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி வச்சுட்டு என்ன அளவு வருதோ அதை ரெடி அளவை மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணியாச்சா? ரெடி அளவை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஓகே, ரெடி அளவு என்னவோ அதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு கால் இன்ச் வந்து உள் சைடு மார்க் பண்ணுங்க. எதுக்காகனா தையலுக்காக. அதேமாரி இங்கிட்டு கால் இன்ச் வந்து வெளி சைடு மார்க் பண்ணுங்க, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ பேக் பீஸோட அளவு நம்ம எடுத்துட்டோம். இப்போ பேக் பீஸ் அப்படி விரிச்சிங்கன்னா உள்ளே ஃப்ரண்ட் பீஸ் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பீஸோட அளவு நம்ம மார்க் பண்ணலை, மார்க் பண்ணிடலாமா? ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணும்போது கழுத்து இறக்கம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு கால் இன்ச் மேலே மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்ட் வரை என்ன அளவு வருதோ அதையும் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வைக்கணும். சரிங்களா? அடுத்து இந்த சைடு அளவு இது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இந்த பட்டி எந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதை மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு கீழே மார்க் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டோட இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணு. ஷோல்டர்லேருந்து கை வச்சுட்டு டாட்டோட இறக்கம் எவ்வளோ வருதுன்னு நம்ம மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு கால் இன்ச் தையலுக்காக நீங்கள் மார்க் பண்ணிடணும். பண்ணியாச்சா? இதோட எந்த எந்த இடத்துல டாட் பிடிக்கலாம் அப்படின்னு தெரியணும். அதுக்காக இங்கேருந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு அகலம் இருக்கணும். அடுத்து உள்ள டாட் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம அளவு வைக்கணும். ஓகேவா? இப்போ இவ்வளோதான் டாட்டோட அளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த டாட்லேருந்து அடுத்து சைடு அளவு என்னன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் மார்க் பண்ணணும். பிரகாஷ் ஹாய்ங்க. பாருங்க, இந்த அளவும் வந்து நீங்கள் கண்டிப்பாக மார்க் பண்ணணும். நிறைய பேர் இந்த அளவு எடுக்கவே மாட்டாங்க. இது கண்டிப்பாக நம்ம எடுத்தாகணும். இல்லைன்னா பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் ஈவனாக இருக்காது. எல்லா ப்ளவுஸ்லேயுமே ஈவனாக வரும்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த ப்ளவுஸில் ஈவனாக வருது. சில ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம அதே அளவு வச்சுட்டோம்னா இந்த டாட் பிடிக்க பிடிக்க ஃப்ரண்ட்டோட அளவு குறைஞ்சிரும், பேக் பீஸ் அளவு பெருசாக இருக்கும். இப்போ சைடு ஜாயிண்ட்டு ஃப்ரண்ட்டில் வர ஆரம்பிச்சிரும்.
ஹாய்ங்க, ஹாய். சரிங்களா? இப்போ இந்த இடம் வந்து இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் கீழே இறக்கிக்கிறேன். எதனால் அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ நான் மார்க் பண்ணோம்ல, அதை அப்படியே வச்சுருக்கேன். அளவு ப்ளவுஸுங்க பாருங்கள், ஷோல்ட்ரு இந்த இடம் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் அப்படியே வச்சுருக்கேன். இங்கே எவ்வளோ வந்து அப் அண்ட் டவுன் இருக்குது பாருங்கள். அளவு ப்ளவுஸை கீழே ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு அப் அண்ட் டவுன் வருது அளவு ப்ளவுஸை விட. நான் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ப்ளஸ் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா ஃப்ரண்ட்டு பீஸ் ரொம்ப மேலே ஏற்றமாக இருக்க அளவு ப்ளவுஸ், நம்ம அதை கரெக்ஷன் பண்ணி ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம இறக்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு கூட நீங்கள் நேராக எடுத்துக்கலாம். அதனால் மிஸ்டேக் ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த இடத்துல நெக்குக்கு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம் நம்ம. ஓகே, இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இதுதான் டாட்டோட இறக்கம். சரிங்களா? இப்போ டாட்டோட அகலம் வந்து இந்த இடம் வரையும் வருது. அப்போ இந்த ப்ளஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் சென்ட்ரு சென்ட்ரு அந்த டாட்லேருந்து ஒரு லைன் போடுங்க. அடுத்து இந்த டாட்லேருந்து இந்த கீழ் அளவு இருக்குல்ல, இதில் மார்க் பண்ணுங்க. எதுக்காக கீழ் அளவில் மார்க் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே தையல் பட்டி ஜாயின் பண்ணும்போது தான் க கால் இன்ச் லெஸ் ஆனிச்சுன்னா இந்த இடத்துக்கு நம்மளுக்கு போயிடும். அதனால தான் கீழ் அளவில் மார்க் பண்ணணும். சரிங்களா? அடுத்து இந்த சைடு அளவு, இந்த கீழே நம்ம டாட்டுக்காக விட்டுருக்கோம்ல ஒரு இன்ச், அதுலேருந்து லைன் போடுங்க. கரெக்டாக இருக்கா? இப்போ எக்ஸ்ட்ரா தையலுக்கும் சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணணும். ஓகேவா? ஓகே. இப்போ வந்து நான் ரொம்ப குடஞ்சி போவேணாம், இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இது வந்து நெக்கு, இது வந்து ஆம்ஹோல். ஆம்ஹோல் வந்து ஒரு பாதி, இப்போ இங்கே ஆறு இன்ச் இருக்குன்னா அதில் பாதி மூணு, இப்போ மூணு இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இப்படி வளைச்சி வரைங்க. ஓகே, இது வந்து சும்மா ரஃப்பாக தான் நான் வரைஞ்சிருக்கேன். அதை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு. பார்வதி குட் மார்னிங் டாமா.
ஹாய், குட் மார்னிங்மா. இப்போ இதுதான் ஆம்ஹோல் ரவுண்டு. இதை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம கட் பண்ணிடலாம். ஷோல்டரோட அளவை நீங்கள் விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருது. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். அதே மாதிரி நெக்கும் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும்ப்பா. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஷோல்ட்ரு வந்து கலண்டு வருது கலண்டு வருது அப்படின்வாங்கள்ல, அதுக்கு ஒரு ரீசன் கரெக்டாக இருக்குது. அதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, நம்ம கழுத்தோட இறக்கம் அதிகமாக வைக்க வைக்க இந்த இடம் லூஸ் கொடுக்கும், ஆட்டோமேட்டிக்காக ஷோல்ட்ரு கலண்டு வரும். இதுவும் ஒரு காரணம். இந்த இடத்துல சைடு வந்து ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் லூஸ் விட்டோம் அப்படின்னம்னா இந்த இடத்துல லூஸ் ஆகுதுன்னா ஆம்ஹோல் லூஸ் வரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்பயும் இந்த ஷோல்ட்ரு வந்து நம்மளுக்கு கலண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நெக்கும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், ஆம்ஹோலும் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஹாய், குட் மார்னிங் அக்கா. கௌரி ஹாய்மா. இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? இப்போ ஃப்ரண்ட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது பேக் பீஸு, இது ஃப்ரண்ட் பீஸு. நம்ம ஃப்ரண்ட் பீஸை மட்டும்தான் கட் பண்ணணும். ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு இருக்குல்ல, இதையும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ கிளாத்து அந்த அளவுக்கு தையல் எந்த அளவுக்கு வேணும், ரெண்டு இன்ச் இருந்தால் போதுமானது. அதுக்கு மேலே இருக்கிறது எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து தான். ஒன்றரை இன்ச்சே போதுமானது தான். சரிங்களா? நம்ம ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். சில பேர் ஒரு இன்ச்சு தான் வைப்பாங்க. ஒரு இன்ச் இருந்தால் அது பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படின்னா மூணு மூணு தையலுமே கால் கால் இன்ச்சுக்கு போடுறோன்னு வச்சுக்கோங்க, அதுலேயே முக்கால் இன்ச் போயிடும். மீதி கால் இன்ச் அளவுக்கு என்ன நம்ம அந்த பீஸில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஒன்றரை இன்ச்சு வந்து விடுங்க, கண்டிப்பாக ஒன்றரை இன்ச் இருக்கணும். அப்போ தான் வந்து அதில் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறோம்னா அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சில பேர் ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க. அது நம்ம ஒரு ரெண்டு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு வருஷம் வரையுமே அந்த ப்ளவுஸோட அளவு ஒரே அளவாக தான் இருக்கும். ஆனால் நம்மளோட அளவு ஒரே அளவு இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ போட முடியாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணணும், கிளாத் எக்ஸ்ட்ரா நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா அதை நீங்கள் ஒரு ரெண்டு தையல் பிரித்து விடலாம், இல்லையா உள்ளே ஒரு ரெண்டு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அந்த ப்ளவுஸ் யூஸ் பண்ண முடியும். இந்த கிளாத் எக்ஸ்ட்ரா விடாததுனால என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அளவு வந்து நம்ம எக்ஸ்ப அதிகப்படுத்த முடியாது. சரிங்களா?
ஓகே, இப்போ இந்த இடத்துல ஷோல்ட்ரு நம்ம கட் பண்ணிடலாம். ஒரு சில ப்ளவுஸ்லாம் ரொம்ப கம்மியாக விட்டுருக்காங்க அளவு, இவ்வளோதான் இருக்கும். அதில் வந்து பிரித்து மூட வைக்காது, ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இது பின் அளவு. இதில் நெக் மட்டும் நம்ம இன்னும் கட் பண்ணலை, அதை மட்டும் கட் பண்ணிடலாம். இது வந்து தையலுக்காக ஒரு கால் இன்ச் விட்டுருக்கோம். நம்ம மேலே இருக்கிற அளவில் மார்க் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இதில் ரவுண்ட் வந்து வரைஞ்சி கட் பண்ணோம்னா தான் தையல் போடும்போது இந்த ரெடி அளவுக்கு வரும். அதனால் மேலே இருக்கிற அளவில் நீங்கள் மார்க் பண்ணதில் பாக்ஸ் போடுங்க. பின் கழுத்தில் ஏதாவது டிசைன் வரையணும்னா இதுலேயே நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் ரவுண்ட் கழுத்து தான் வைக்கிறேன். Murugesan good morning ma'am. Good morning. Okay, இப்போ இதில் ஒரு ரவுண்ட் தான் நான் வரைகிறேன். நீங்கள் ஏதாவது டிசைன்னா கஸ்டமர் சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் கட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க கஸ்டமர் வந்து போடுவாங்களான்னு தெரியாமல் நம்மளே ஒரு ஒரு டிசைன் கட் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஆம்ஹோல் வந்து குடஞ்சி கட் பண்ணணும். என்னடா ஃப்ரண்ட்டில் குடஞ்சி கட் பண்ணிட்டு பேக்கில் குடஞ்சி கட் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, வளைவாக இல்லை, அதனால் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஓகே, இப்போ பேக் பீஸில் இனிமேல் எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ண செலவு இல்லை. அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸ் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு லைன் அளவுக்கு நீங்கள் இப்படி கட் கொடுத்துருங்க. ஷோல்ட்ரு ரொம்ப வேண்டாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாமா? ஓகே, இந்த ஃப்ரண்ட்டில் அங்கே பாக்ஸ் போட்டிருக்கு ஆல்ரெடி. இப்போ இதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்ல, அது வரையும் டச் பண்ணாதீங்க. அதுக்கு கீழே ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருங்க, ஒரு கால் இன்ச் அளவுக்கு இப்படி குடஞ்சி கட் பண்ணணும். கட் பண்ணிடுங்க. இப்போ நான் இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேக்கில் நம்ம கட் பண்ணிட்டோம்ல, அதனால் இதையும் கட் பண்ணிட்டேன். ஓகே, பேக்கில் ஆல்ட்ரேஷன் பண்ணால் ஃப்ரண்ட்லேயும் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த குடஞ்சி கட் பண்ணுறத கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஒரு கட் பண்ணியாச்சு. இப்போ குடஞ்சி கட் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ கால் இன்ச் அளவு தான் இருக்கும். இந்த அளவுக்கு குடஞ்சி கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் ரெடி, ஸ்லீவும் ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி பீஸ் மட்டும் கட் பண்ணணும் நம்ம. பட்டி பீஸ் எப்பயுமே நான் தைக்கும் போது தான் ஓகே தைக்கும் போது தான் நான் கட் பண்ணுவேன். இருந்தாலும் கரெக்டான அளவு கட் பண்ணலனாலும் அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது வந்து கொக்கி பட்டி வி பட்டி நம்ம தைக்கிறதுக்கான பீஸ். இது இந்த நெக் பீஸ் கட் பண்ணோம்ல, அதில் வர கிளாத்து. இப்போ மீதி இருக்கிற இந்த பீஸ்லாம் வந்து நம்ம பட்டிக்கு தான், இது பட்டிக்கு கொடுத்துக்கலாம். சேம் இதுவுமே பட்டி பீஸ்க்கு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த பீஸ்லாம் பட்டிக்கு தான். நம்ம பட்டிக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மடங்காமல் இருக்கும் பட்டி. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஃபேண்ட்டு பீஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக கொடுக்கலாம். இது நாலு பீஸ் கொடுக்கறதுக்கும் ஃபேண்ட்டு பீஸ் ஒரு கிளாத் கொடுக்கறதுக்கும் ஈக்குவல் ஆகிடும். சரிங்களா? தாராளமாக கொடுங்க. ஃபேண்ட்டு பீஸ் என்கிட்ட இல்லை, அதனால் நான் தரலை. நீங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. பட்டி சுருங்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இது மாதிரி ப்ளவுஸ் கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட்ரு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த ப்ளவுஸில் பார்ட்ரு கொடுக்கல, என்னன்னு தெரில. ரெண்டு சைடுமே, ரெண்டு சைடு இல்லை மூணு சைடுமே பார்ட்ரு காணும். சரி ஓகே, செக் பண்ணி பார்த்துக்குவோம். இது வேறு கட் பண்ணிட்டா போச்சு. ஓகே, இல்லை நம்ம வந்து பார்ட்ரு இல்லை, ப்ளைனாக ப்ளைனாக இல்லை, டிசைன் மட்டும்தான் இருக்குது, பார்ட்ரு கிடையாது. ஓகே, இப்போ நம்ம வச்சு செக் பண்ணி பார்ப்போம். நம்மளுக்கு போதுமானதாக இருந்ததுன்னா நம்ம இதிலே கட் பண்ணிடலாம். இல்லை ஜாயின் போடுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து பீஸ் தனித்தனியாக ரெண்டு ஸ்லீவ் தனித்தனியாக கட் பண்ணிடுங்க, ஜாயின் போடாதீங்க. கிளாத் இருக்குன்னா தனித்தனியாக கூட கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நெக் வந்து நம்ம சாரி ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக் பீஸ் கட் பண்ணணும். பேக் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்படி விரித்து போட்டுக்கோங்க. சுருக்கம் இருக்கக்கூடாது, முடிஞ்சளவு சுருக்கம் இல்லாமல் நீங்கள் கட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, இப்போ பேக் பீஸ் எடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து லைனிங்கை விட கொஞ்சம் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கேப் விட்டே கட் பண்ணுங்கள். கரெக்டான அளவு கட் பண்ண வேண்டாம். ஓகே, இப்போ மேலே ஷோல்டரை விட ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பேக் பீஸ் கட் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட்டு ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இந்த கொக்கி பட்டி வி பட்டியும் இதையும் நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணலை, பட்டியும் இன்னும் கட் பண்ணல, அதையும் கட் பண்ணிடலாம். கிளாத் கொஞ்சம் தாராளமாகவே இருக்குது இதில். ஓகே, கிராஸ் கட்டிங்னா கண்டிப்பாக கிராஸ் கட்டிங் போட்டு கட் பண்ணுங்கள். இது வந்து நேர் கட்டிங் தான் கொடுத்துருக்காங்க, அதனால் நான் நேர் கட்டிங்கே போட்டுக்கிறேன். கிராஸ் கட்டிங்னா கண்டிப்பாக கிராஸ் கட்டிங் தான் போட்டாகணும். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், இதுவரையும் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அப்போ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த இடம் வருதா? ஓகே, போதும். ஓகே, இப்போ இந்த கிளாத்லாம் பட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் கொடுத்துக்கலாம் வேணா. கிளாத்து இருக்குது அப்படின்னா.
ஓகே, இப்போ ப்ளவுஸ் பூரா கட் பண்ணி முடிச்சாச்சு. Hi hi. Okay, வேறு எதுவும் டவுட் இருக்கா? ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.